நேற்றும் இன்றும் என்றும் மாறாது ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இந்த யுகத்தின் முடிவு வெகு சமீபமாயிருக்கிறது என்று நாம் பார்க்க போகிறோம். சுவிசேஷ எழுத்தாளரான மாற்கு இயேசு கிறிஸ்துவின் சில முக்கிய பொன்மொழிகளை தொகுத்து நமக்கு சிறந்த பாடங்களை கற்பிக்கிறார். அத்தகைய பாடங்களில் ஒன்று கிறிஸ்தவ பாடுகளுடன் தொடர்புடையது. ஆனால் இதை கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது கேட்பதற்கு ஆர்வமாக இருப்பதில்லை. இந்துக்களை பொறுத்தவரை துன்பம் என்பது அவர்களின் கடந்த கால கர்மாவின் விளைவாகும். இது வேதாகமத்தோடு பொருந்தாத ஒன்று. கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை துன்பம் என்பது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு பகுதியாகும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தாமே தீமைக்கு எதிராக போராடியதால் நிறைய துன்பங்களை அனுபவித்தார். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 9 முதல் 13வது வசனத்தின்படி இயேசு போராடிய அதே தீமைக்கு எதிரான போராட்டத்தில் கிறிஸ்தவர்களும் பங்கேற்பதால் கிறிஸ்தவர்களின் உபத்திரவங்களை சகிக்கிறார்கள். இயேசு தனது வாழ்நாள் முழுவதும் தீமையை எப்போதும் மேற்கொண்டார். இந்த தருணத்தில் அப்போஸ்தலனாகிய பேதுரு உபத்திரவத்தை பற்றி என்ன சொல்கிறார் என்பதை நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். பேதுருவின் முதல் நிருபத்தில் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். இந்த வசனத்திற்கு இயேசுவின் உயிர்த்தெழுதலே ஒரு தெளிவான உதாரணமாகும். அவர் மரணத்தின் வல்லமையை வென்று மீண்டும் உயிர்த்தெழுந்தார். கிறிஸ்தவர்களின் போராட்டங்களும் பூமியில் அவர்களின் பாடுகளும் ஒரு நாள் முடிவுக்கு வரும் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. இந்த உலகத்தில் அனுதினமும் தீமையை எதிர்த்து நிற்கும் உண்மையான கிறிஸ்தவர்களுக்கு இது ஒரு நற்செய்தியாகும். எனவே மாற்கு 13, மத்தேயு 24 மற்றும் லூக்கா 21வது அதிகாரங்கள் ஆகியவை நம் அனைவருக்கும் நற்செய்தியின் அதிகாரங்களாகும். யுகத்தின் முடிவு மிக அருகில் இருக்கிறது என்பதை எச்சரிக்க கர்த்தர் அத்திமரத்தின் உவமையை கொடுத்தார். அவர், அத்திமரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதிலே இளங்கிளை தோன்றி துளிர்விடும் போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். அப்படியே இவைகளை எல்லாம் நீங்கள் காணும் போது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள் என்று கூறுகிறார். இங்கு இயேசு கிறிஸ்து கொடுக்க விரும்பிய முக்கிய குறிப்புகள் என்னவென்றால், நாம் எப்போதும் தயாராக இருந்து நம்மை ஆயத்தப்படுத்தி யுகத்தின் முடிவுக்காக விழித்திருக்க வேண்டும். மத்தேயு 24வது அதிகாரம் 32வது வசனத்திலிருந்து 42வது வசனத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் இதை குறித்து நன்கு அறிந்து கொள்வீர்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு எப்பொழுது வருவார் என்று நமக்கு தெரியாது. மத்தேயு 24வது அதிகாரம் 36வது வசனத்தில், அந்த நாளையும் அந்த நாழிகையையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதால் நாம் சிந்தித்து செயல்படுவோம். கர்த்தர் சித்தமானால் நாளை மறுபடியும் சந்திக்கலாம். ஆமேன்.